எல்லா புகழும் ஏக இறைவன் ஒருவனுக்கே. அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. திருக்குர்ஆனிடம் கேளுங்கள் என்ற தொடர் நிகழ்ச்சியிலே இன்று கன்னித்தாய் மர்யம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்ட கேள்விக்கு இறைவன் எவ்வாறு பதில் அளிக்கிறான் என்று பார்ப்போமா? சூரா ஆலு இம்ரான் வசனம் 45இல் இறைவன் இவ்வாறு குறிப்பிட்டு காண்பிக்கின்றான். வானவர்கள் இவ்வாறு கூறியதை நினைவு கூறுங்கள். மரியமே, திண்ணமாக அல்லாஹ் உனக்கு தனது கட்டளை பற்றி நற்செய்தி சொல்கின்றான். அதன் பெயர் மரியத்தின் குமாரர் ஈசா அல் மசீஹ் என்பதாகும் என்று சொல்லிவிட்டு ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தன்மைகளையும் குணாதிசயங்களையும் பற்றி சொல்லிக்கொண்டே போகின்றார்கள். இதனை கேட்ட உடனேயே மர்யம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கவலையும் கடும் அதிர்ச்சியும் உற்று அவர்கள் கேட்கின்றார்கள். காலத் ரப்பி அன்னா யகூனுனி வலதும் வலம் எம்சஸ்னி பஷர். என் இறைவா, என்னை எந்த மனிதனும் தீண்டாமல் இருக்க எனக்கு எவ்வாறு குழந்தை பிறக்கும் அப்படின்னு வியப்பா கேக்குறாங்க. அன்பிற்கினியவர்களே, மர்யம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எப்படிப்பட்டவர்கள்? கண்ணியம் மிகுந்த இம்ரானின் குடும்பத்தை சேர்ந்தவர்கள். பிறந்ததுல இருந்து ஒரு மாடத்துல மிஹராபுல 24 மணி நேரமும் இறைவனுடைய அந்த நினைவுலையும் தொழுகையிலையுமே தங்களுடைய அந்த வாழ்க்கையை கழித்து கொண்டு இருப்பவர்கள். அதிகமாக அவர்களை ஆண்கள் பார்த்திருக்க கூட மாட்டார்கள். அப்படிப்பட்ட ஒரு ஒதுக்குப்புறமான ஒரு இடத்துல ஒரு கண்ணியமாக இருக்கக்கூடிய ஒரு பெண்மணி, இவர்களுக்கு திடீர்னு குழந்தை பிறக்க போகுது அப்படின்ற ஒரு செய்தி கேட்ட உடனே அவங்களால அதை தாங்கிக்க முடியாம அவர்கள் அதிர்ச்சி விட்டு, எப்படி அந்த மக்களை நான் எப்படி சந்திக்க போகிறேன், அவர்கள் என்னை எப்படி ஏச போகிறார்களோ தெரியவில்லையே அப்படின்ட்டு அவங்க மனச்சோர்வுற்று இந்த கேள்வியை கேக்குறாங்க. அதுக்கு இறைவன் அளித்த பதில் என்ன தெரியுமா? வசனம் 47ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுகின்றான். கால கதாலிக், அது அவ்வாறுதான் நடக்கும் அப்படின்னு. அல்லாஹு யஹ்லுகு மா யஷா, அல்லாஹ் தான் நாடுகின்றவற்றை படைக்கின்றான் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுகின்றான். அல்லாஹ் தாலா இப்படித்தான் நடக்கணும் அப்படின்னு சொல்லி தீர்மானிச்சுட்டானா அது அப்படித்தான் நடக்கும், அதுல யாருக்கும் எந்த கேள்வியும் இருக்கக்கூடாது அப்படின்றதுல அல்லாஹ் தாலா இங்கே உறுதியாக சொல்லி காட்டுகின்றான். இங்கே ஒரு வார்த்தையை நாம் கவனிக்க வேண்டும். அல்லாஹு யஹ்லுகு மா யஷா அப்படின்னு சொல்லி அல்லாஹ் தாலா சொல்றான். அதாவது அல்லாஹ் தான் நாடுகின்றவற்றை படைக்கின்றான்னு. இந்த சூறாவிலேயே இதுக்கு முந்தைய 40வது வசனத்துல நம்ம பார்த்தோம்னா ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் கிட்டையும் இதே மாதிரி ஒரு நற்செய்தி அறிவிக்கப்படுகின்றது. அப்போ ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, இறைவா, நானும் வயோதிகத்தை அடைந்து விட்டேன், என்னுடைய மனைவியோ மலடியாக இருக்கின்றார், இவ்வாறு இருக்க எவ்வாறு எங்களுக்கு குழந்தை பிறக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஒரு கேள்வியை கேட்கிறாங்க. அப்ப அல்லாஹ் தாலா அவங்களுக்கு என்ன பதில் தர்றான் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, கால கதாலிக் அல்லாஹு யஃஅலு மா யஷா அப்படின்னு சொல்லி அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுகின்றான். அதாவது அது அவ்வாறே நடக்கும், அல்லாஹ் தான் நாடுகின்றவற்றை செய்கின்றான். அல்லாஹு யஃஅலு மா யஷா அப்படின்னு சொல்லி அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுறான். அல்லாஹ் தான் நாடுகின்றவற்றை செய்கின்றான். இங்க ஒரு விஷயத்தை நாம வந்து உற்று நோக்கி பார்க்கணும். அந்த இடத்துல ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் கேட்ட கேள்வியில அல்லாஹ் தாலா அளித்த பதில் அல்லாஹ் தான் நாடுகின்றவற்றை செய்கின்றான் அப்படின்னு சொல்லி சொல்றான். ஏன் அப்படி சொல்றான் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அங்கே ஒரு கணவன் மனைவி இருவரும் இருக்கிறாங்க. ஒரு ஆண் பெண் இருவருடைய தொடர்போடு ஒரு கரு வந்து உருவாக போகின்றது. அவர்களுக்கு என்னதான் வயோதிகம் அடைந்திருந்தாலும் அது வந்துட்டு ஒரு இயற்கையாக நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வு தான். அங்கே அல்லாஹ் தாலா தான் நாடுகின்றவற்றை செய்கின்றான் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இது வந்து இயற்கையில நடக்காத ஒரு விஷயம். ஒரு ஆண் துணையின்றி ஒரு பெண் வந்து கருவிட போறாங்க அப்படின்ற ஒரு விஷயம் வந்து ரொம்பவும் வந்து இயற்கைக்கு மாற்றமான ஒரு விசித்திரமான ஒரு விஷயமாக இருக்குது. அப்போ அந்த இடத்துல அல்லாஹ் தாலா சொல்றான், அல்லாஹ் தான் நாடுகின்றவற்றை படைக்கின்றான். எந்த ஒரு மூலப்பொருளுமே இல்லாம அல்லாஹ் தாலா உன்னை படைக்க போறான். தொடர்ந்து அந்த வசனத்துல அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுகின்றான், அவன் ஏதேனும் செய்ய நாடினால் அவன் சொல்வதெல்லாம் குன் ஃபயகுன், குன் ஆகுக அப்படின்னு சொன்ன உடனே அது ஆகி விடுகின்றது. இதுக்கு மேல வேற எந்த ஒரு இதுவுமே தேவையில்லை. ஒரு ஒற்றை வார்த்தையின் மூலமாக அல்லாஹ் தாலா அவன் நாடியதை செய்து முடிக்க ஆற்றல் பெற்றவனாக இருக்கிறான் அப்படின்னு சொல்லி இங்கே அல்லாஹ் தாலாவுடைய படைப்பு ஆற்றல் பத்தி அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுகின்றான். நாம இன்னைக்கு பாக்குறோம், எத்தனையோ டெக்னாலஜி வந்து வளர்ந்துருச்சு, செயற்கை ரீதியாக கருத்தரிப்பு முறைகளும் வந்து வந்தாச்சு. எப்படி இருந்தாலும் சரி, அந்த மூலப்பொருள்கள் இல்லாமல் மனிதனால் ஒரு உயிரை வந்து உருவாக்க முடியாது. ஆனா அல்லாஹ் தாலா அப்படி கிடையாது, இறைவன் அப்படி கிடையாது. இறைவன் நாடினால்னா அவன் எப்படிப்பட்ட ஒரு பொருளையும் அவன் வந்து குன் அப்படின்ற ஒரு வார்த்தை மூலமாக அவன் படைக்கும் ஆற்றல் பெற்றவனாக இருக்கின்றான் அப்படின்றத நம்மளால பார்க்க முடிகின்றது. இதை ஏற்றுக்கொள்ளாத சிலர் என்ன சொல்றாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இதெல்லாம் வந்து எப்படி சாத்தியமாகும், இயற்கைக்கு முரணான ஒரு விஷயமாக இருக்கு, இது அதிசயமான ஒரு விஷயம், கண்டிப்பா இவர் வந்து கடவுளின் குமாரர் தான் அப்படின்னு சொல்லி சில பேர் சொல்றாங்க. அதுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரா அல் இம்ரான்ல 59வது வசனத்துல அல்லாஹ் தஆலா பதில் அளிக்கும் போது சொல்லி காட்டுகின்றான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய உதாரணத்தை வந்து அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டி, திண்ணமாக அல்லாஹ்விடத்தில் ஈசாவின் உவமை ஆதமின் உதாரணம் போன்றதாகும். அல்லாஹ் அவரை மண்ணில் படைத்தான், பிறகு ஆகுக என்று கட்டளையிட்டான், உடனே அவர் ஆகிவிட்டார் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகின்றார். அப்போ இவர் வந்து தகப்பன் இல்லாம ஒரு ஆண் துணை இல்லாம பிறக்கிறது சாத்தியம் இல்லை அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா, ஆணோ பெண்ணோ யாருடைய துணையுமே இல்லாம ஆதமை நாம் படைக்கவில்லையா அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுகின்றார். இன்னொன்னு நம்ம வந்து பார்க்கும் பொழுது 45வது வசனத்தில் அல்லாஹு தாலா ஈசா அலைஹிஸ்ஸலாம் பத்திய நற்செய்தி சொல்லும் பொழுது அவங்கள பத்தி என்ன சொல்றா அப்படின்னு சொன்னா கலிமத்தி மின்ஹு அப்படின்னு சொல்லி சொல்றான். அதாவது அல்லாஹ்விடம் இருந்து வந்த ஒரு வார்த்தை அப்படின்னு சொல்லி அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுகின்றார். அந்த வார்த்தை தான் ஆகுக அப்படின்ற ஒரு வார்த்தையின் மூலமாக அவர்கள் குன் அப்படின்ற வார்த்தையின் மூலமாக அவர்கள் படைக்கப்படுறாங்க. இன்னொரு இடத்துல நம்ம வந்து பார்த்தோம்னா சூரா நிசால 171வது வசனத்துல ஈசா அலைஹிஸ்ஸலாம் பத்தி சொல்லி காட்டும் பொழுது ரூஹுன் மின்ஹூன்னு அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுறான். அதாவது அல்லாஹ்விடம் இருந்து வந்த உயிர் அப்படின்னு சொல்லி சொல்லி காட்டுறான். அப்போ அந்த ரூஹ ஊதப்பட்டவர்கள் அவர்கள். அதே மாதிரிதான் ஆதம் அலைஹிஸ்ஸலாமும் அவங்களும் வந்து ரூஹ் ஊதப்பட்டவர்களாக இருக்கிறாங்க. இதெல்லாம் வந்து அல்லாஹ் தாலாவுடைய படைப்பு. அல்லாஹ் தாலா ஒவ்வொரு படைப்பையும் ஒவ்வொரு விதமாக படைச்சு காட்டுறான். அதுல இது ஒரு படைப்பாக இருக்கின்றது. ஆக மொத்தம் இங்க வந்து நம்ம வந்து மர்யம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அந்த கண்ணியத்தை வந்து பார்க்கும் பொழுது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன்ல பல இடங்கள்ல அவங்கள வந்துட்டு கண்ணியப்படுத்துறான். அதாவது எப்படின்னா, எப்பொழுதுமே நாம வந்து ஒரு பிள்ளைய வந்து அவங்களுடைய தந்தையுடைய பெயரோட தான் நம்ம வந்து இணைச்சு சொல்லுவோம். ஆனா ஈசா அலைஹிஸ்ஸலாம் பத்தி சொல்லும் போது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஈசபடி மர்யம், ஈசபடி மரியம்னு சொல்லி பல இடங்கள்ல சூரா அல் பக்ராவுல 87வது வசனத்துல, 253வது வசனத்துல, இன்னும் இந்த வசனத்திலயுமே அல்லாஹ் தஆலா ஈசபடி மர்யம் அப்படின்னு சொல்லி அவங்களுடைய அந்த கன்னித்தன்மையை கண்ணியப்படுத்தக்கூடியவனாக இருக்கிறான் அப்படின்றத நம்ம வந்து பாக்குறோம். ஆக இந்த சம்பவத்துல இருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய படிப்பினை என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒற்றை வார்த்தையின் மூலமாக படைக்கக்கூடிய படைப்பாற்றல் மிக்கவனாக இருக்கின்றான். அவனுடைய படைப்பாற்றலுக்கு நிகர் எதுவுமே இல்லை. அதே போல குடும்பம், மனைவி, மக்கள் அப்படின்ற அந்த தன்மைகளை எல்லாம் விட்டு, அந்த தொடர்புகளை எல்லாம் விட்டு அல்லாஹு தாலா தூய்மையானவன், தன்னிகரற்றவன், அவனுக்கு எந்த தேவையும் இல்லை அப்படின்ற ஒரு விஷயத்தையும் நம்மளால புரிஞ்சு கொள்ள முடிகின்றது. வாஹிதவான் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.